வணக்கம் நண்பர்களே. காஞ்சி காமகோடி பீடத்துக்கு 71வது பீடாதிபதி நியமிக்கப்பட உள்ளார். ஆந்திரத்தைச் சேர்ந்த இளம் வயது வேத விற்பன்னரான ஸ்ரீ ஜுட்டு சத்ய வெங்கட சூரிய சுப்பிரமணிய கணேச சர்மா திராவிட் என்பவர் 71வது பீடாதிபதி ஆகிறார். வருகிற ஏப்ரல் 30ஆம் தேதி அக்ஷய திருதியை நன்னாளில் காஞ்சி மடத்தில் வைத்து ஸ்ரீ கணேச சர்மா திராவிட் அவர்களுக்கு சந்நியாச தீட்சை வழங்குகிறார் ஜெகத்குரு விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள். ஸ்ரீ கணேச சர்மா திராவிட் ஆந்திர மாநிலம் அன்னாவரத்தை சார்ந்த ரிக்வேத விற்பன்னராவார். யஜுர் மற்றும் சாமவேதத்திலும் புலமை பெற்றுள்ளார். தெலுங்கானா மாநிலம் நிர்மல் மாவட்டம் பசராவில் உள்ள ஸ்ரீ ஞான சரஸ்வதி தேவஸ்தானத்தில் கைங்கரியத்தில் ஈடுபட்டிருந்தார். 2006ஆம் ஆண்டு வேதம் படிக்க தொடங்கியதிலிருந்தே காஞ்சி சுவாமிகளின் அருளாசியை பெற்றவராக திகழ்ந்தார். 42 ஆண்டுகளுக்கு முன் 1983 மே 29ஆம் தேதி 14 வயது பாலகனாக காஞ்சி மடத்தில் 70வது பீடாதிபதியாக விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் நியமிக்கப்பட்டார். பால பெரியவர் என்று பக்தர்களால் அன்புடன் அழைக்கப்பட்டார். 2018ஆம் ஆண்டு 69வது பீடாதிபதியான ஜெகத்குரு ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் மறைவை தொடர்ந்து பால பெரியவர் பெரியவா ஆனார். இந்நிலையில் தற்போது 71வது பீடாதிபதி நியமிக்கப்பட உள்ளார். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.